வர்றேன் வர்றேன். வந்த வேலை என்ன முடியல, படக்குன்னு பேச தயக்கமா இருக்கு. பொறுத்து பொறுமையா பேசி அந்த செக்க இந்த பொண்ணு கையில கொடுத்து அடுத்த நிமிஷமே வந்துடுறேன். வச்சுட்டுமா?
Hello sir.
Sir யாருன்னு தெரியலையே.
என் பேரு ராகவன்.
நல்ல பேரு.
உங்க உங்களுக்கு நன்மை செய்யத்தான் வந்திருக்கேன்.
விஷயத்தை சொல்லுங்க, நன்மையா தீமையான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
அட்வான்ஸே இல்லாத அட்வான்ஸே இல்லாம குறைஞ்ச வாடகையில புத்தம் புது வீடு, ஏசி வசதியோட காத்துட்டு இருக்கு. போலாமா? போலாமா?
புத்தம் புது வீடு, ஏசி வசதியோட, குறைஞ்ச வாடகையில.
ஆமா, எஸ், அப்சல்யூட்லி.
நான் வரல.
சார், நல்ல வசதியான வீடு சார்.
உலகத்தில் இருக்கிற அத்தனை வசதிகளை அணு அணு அனுபவிச்சு களைச்சு தெளிச்சு கரகண்டவன். கஞ்சியை மட்டுமே குடிச்சுக்கிட்டு இருக்கிற கண்ணு தெரியாத ஒரு அப்பாவி பொண்ணுக்கு ஹெல்ப்பா இருக்கட்டுமே நான் இந்த வீட்டுல இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். நீ கிளம்பலாம்.
உன் நல்லதுக்கு சொல்ற. மீனாவுக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லி வீணா அங்க மேடத்தோட கோபத்துக்கு ஆளாக வேண்டாம். மேடத்தை பத்தி உனக்கு தெரியாது.
எலும்பு சத நரம்போட கொஞ்சம் ரத்தமும் கலந்த தோல் போத்தன உடம்போட பிறந்ததான உங்க மேடம். வசதிக்கு வீங்கியோ உயிருக்கு ஏங்கியோ கிடக்கிற வெத்து பையன்கிட்ட வச்சுக்க சொல்லுங்க மேடத்தோட விலை. எங்கிட்ட வாழாட்டினா மல்லிகளை மாதிரி தலையை கிள்ளி எடுத்துருவேன்.
இதுதான் உன் முடிவா?
இப்போதைய முடிவு இது. வருங்காலத்துல மாறலாம், அது உனக்கு தேவையில்லை.
அனுபவிப்ப.
ஒரு நிமிஷம் மேடம் மேடங்கிறியே, உங்க மேடத்தோட பேர் என்ன?
அது உனக்கு தேவையில்லை.
இந்த ஊர்ல தானே இருக்க போறேன். அந்த பொண்ணை சந்திக்கிற திருநாள் ஒரு நாள் வராமையா போயிடும். அப்ப வச்சுக்கிறேன் என் விளையாட்ட. மேடம், மேடம் மேடம், நான் தாங்க நேத்து வாடகைக்கு வீடு கேட்டு வந்தவன்.
ஓ சாரி சார், உங்களோட குரல் எனக்கு பழக்க பழக்கப்பட்டதில்லை, அதனாலதான் அப்படி கேட்டேன். அப்புறம் புறப்பட்டீங்களா?
எங்கங்க?
வேற புது வீடு பாக்குறதுக்காக தான்.
வசதியான வீடு வேணும், குடி வாங்கன்னு கூப்பிட்டு ஆள் வந்திருப்பாங்களே.
வந்தாங்க, பேசுனாங்க, மிரட்ட கூட செஞ்சாங்க.
பயந்துட்டீங்களா?
பயங்கர வார்த்தையே என் அகராதியிலிருந்து வலிச்செறிஞ்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன் மேடம். எது வந்தாலும் சரின்னு உங்க வீட்டிலே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் ஊரு பேரு அட்வான்ஸ் வாடகை எல்லாம் பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தயக்கம் இல்லையே?
துணிச்சல்காரரா இருக்கீங்க, பேசுங்க. என்ன பேசணுமோ பேசுங்க.
என் பேரு இளங்கோ. ஆரம்ப வாழ்க்கை கிராமத்துல, அப்புறம் நகரத்துல. இயற்கை விவசாயத்துல எனக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அதான் நல்ல தோட்டமாத்து விவசாயம் பண்ணலான்னு உங்க கிராமத்துக்கு வந்தேன். உங்க கிராமத்தையும் பிடிச்சிருக்கு, உங்க வீட்டையும் பிடிச்சிருக்கு, உங்க நல்ல அப்ரோச்சையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
படிச்சவரா இருக்கீங்க, கடகடன்னு பேசுறீங்க, நீங்க பொய் பேச மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். என்ன இருமுறீங்க, என்னாச்சு?
ஆ ஆமாங்க. இல்லைங்க, நெஞ்சில கபம் கட்டி இருக்கு.
நெஞ்சில கள்ளமும் கபடமும் தாங்க கட்டி போய் இருக்க கூடாது. சளிதான், அதுக்கு சுக்கு கசாயம் போட்டு குடிச்சா எல்லாம் சரியா போயிடும்.
சரிங்க, அட்வான்ஸ் வாடகை
அட்வான்ஸ் எல்லாம் எதுவும் வேண்டாங்க, வாடகை மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் போதும். கரண்ட் பில்லு நீங்களே கட்டிக்கணும்.
பரவாயில்லைங்க. மாச வாடகை ரெண்டாயிரத்தை அட்வான்ஸா நான் இப்பவே கொடுப்பேன், நீங்க மறுக்காம வாங்கிக்கணும்.
சரிங்க.
இந்தாங்க, சரியா இருக்கான்னு எண்ணி பாருங்க.
நானே கண்ணு தெரியாத குருடி, என்னை ஏமாத்தவா போறீங்க? எல்லாம் சரியாதான் இருக்கும். என்னங்க சத்தம்?
ஏதோ சரக்கு வாகனம் வந்து பிரேக் கட்டி நிக்குதுங்க. சரிங்க, எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, கட்டுங்களா?
ஆ, போயிட்டு வாங்க.
மீனா, அரிசி பருப்பு புளி எண்ணெய் எல்லாம் ஆறு மாசத்துக்கு தேவையான அளவுக்கு வாங்கிட்டு வந்து இருக்கிற. நீ சமைச்சு சாப்பிட்டு நிம்மதியா இரு.
சந்துரு, இதெல்லாம் யாரு உன்கிட்ட கேட்டா? எதுக்கா இதெல்லாம் கொண்டு வந்து எனக்கு கொடுக்குற?
கேட்கலினாலும் என் கடமை அல்லவா?
என்னது ஓ கடமையா? இப்படி எல்லாம் செய்யறதுனால இந்த ஊரு உலகமும் என்னை எவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா பேசி தெரியுமா? கண்ணு தெரியாத குருடு உன்னை கைக்குள்ள நான் போட்டுக்கிட்டேனே, இந்த ஊருக்குள்ள எனக்கு கெட்ட பேர் வாங்கி தரதுக்குதா இதெல்லாம் நீ செஞ்சிட்டு இருக்கியா? தயவு செஞ்சு இதெல்லாம் எடுத்துட்டு போயிரு.
அப்ப இதெல்லாம் வேண்டாமா?
இங்க பாரு, உன் மேல இருக்கிற மரியாதை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு இருக்கு. என் வாயில தப்பான வார்த்தை வர்றதுக்குள்ள அது காதுல வந்து விழணும்னு நீ ஆசைப்படுறியா?
இல்லை வேணாம் வேண்டாம், நான் வர்றேன்.
யாரு? ஐயோ, யாரு கையெடுங்க. யாரு சொல்றல? முகில், நீங்களா? நீ நீங்க நீங்க எப்படிங்க?
என்ன தவிர வேற யாரு உன்னை இவ்வளவு உரிமையோட தொட முடியும்?
முதல்ல என்ன தொடாதீங்க. இங்க பாருங்க, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
கேள்விகளின் சாராம்சத்தை தொடங்கலாம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு போஸ்டர்ல நீங்க எவ்வளவு ஒருத்தைய கட்டி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி எனக்கு போட்டோஸ் இருந்துச்சு. ஆமா, யார் அவன்?
அந்த பொண்ணா? அந்த பொண்ணு ஒரு சினியோட சைடு ஆர்டிஸ்ட். அவளை வச்சு சில போட்டோ ஷூட் நடத்தின. நீ பார்க்கணுங்கிறக்காகத்தான் அதை உங்ககிட்ட அனுப்பி வச்சேன். நல்லா இருந்ததா?
கன்றாவியா இருந்துச்சு. கருமம். அத பார்க்கும்போது எரிச்சலா இருந்துச்சு. அந்த கருமத்தை எங்க எனக்கு அனுப்புறீங்க?
என்ன சொல்ற திகில்? என் செல்ல திகிலுக்கு ஒரு சின்னதா ஒரு திகிலை கொடுக்கறக்காகத்தான் அப்படி செஞ்சேன். அடுத்த கேள்வி,
ஆமாமா, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க ஃபாரின் கம்பெனில ஓனர் தானே சொன்னீங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஓனரும் இல்ல. ஏன் கடை கோடியில ஒரு வேலைக்காரன் கூட இல்லைன்னு விசாரிச்சாச்சு.
ஓனர் மட்டுமல்ல, கம்பெனியில முகிலங்கிற பேர்ல ஒரு கடையில ஊழியர் கூட இல்லைன்னு உன் சேரட்டி ராகவன் வந்து பொய் சொல்லியிருப்பானே, நான் தான் அப்படி ஒரு பொய்யை சொல்ல சொன்னேன்.
என்னோட செக்ரட்டரி என்கிட்ட போய் சொல்ல மாட்டாரு.
உன் செக்ரட்டரி சொல்ல மாட்டான், ஆனா என் கம்பெனி ஸ்டாஃப்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, வெளியாட்கள் யாரு வந்து கேட்டாலே கம்பெனியில முகிலங்கிற பேர்ல யாருமே இல்லைன்னு சொல்லணும் நான் சொன்னேன். நான் சொன்னதையே அவங்களும் சொன்னாங்க. ராகவனை நம்பிட்டா நீ ஏமாந்துட்ட. நான் செஞ்சதெல்லாமே என் அன்பான திகிலுக்கு ஒரு அசதியான திகிலை கொடுக்கணுங்கிறக்காக.
போங்க.
திகிலாயிட்டியா திகில்?
ஆமா, நான் ரொம்ப பயந்து போயிட்டேன்.
ஏய் முகிலே, அன்பா பேசி என் தங்கச்சியை கற்பமாக்கிட்டு அவளை தூக்கு மேடைக்கு இறை இரையாக்கிட்டேடா. இப்போ இந்த பொண்ணோட கற்பை பலியாக்க பாக்குறியா? நீ மனுஷனே இல்லடா, நீ மிருகண்டா, நீ நாம கொடுக்குறேன்டா. இந்த ஊர்ல விட்டு வச்சா இன்னும் வெகு பொண்ணோட கற்பை கெடுத்துருவ. நீ ஆக வேண்டிய ஆளடா, நீ சாக வேண்டிய ஆளா.
விடுங்க முகிலனை, விட்டுருங்க. ஐயோ கொல்லாதீங்க, அவர் பாவம், அவரை விட்டுருங்க. மாமா மாமா, முகிலனை யாரோ குத்தி கொல்றாங்க மாமா, என் கண்ணு முன்னாடியே கொல்றாங்க மாமா.
திலகா, திலகா, என்ன உனக்கு? ஏன் இப்படி வளர? மாமா நாகராஜ, என்ன உனக்கு? நல்லா கண்ணை முழிச்சு பாரு. இப்படி இருக்கிறது பெட்ரூம்.
ஆமா மாமா, யாரோ முகிலனை குத்தி கொல்ற மாதிரி கனவு கண்ட.
சரியா போச்சு. முயலன்னு முகமூடி போட்ட அந்த பிராடு பயல நீ மறக்கலையா? பழி வாங்குற பாட ஏத்துற நீ பேசின வீரவசனம் எல்லாம் வெத்து வார்த்தைகள் தானே? என்ன உன் உள்ளத்துல என்ன அவன் தான் ஊஞ்சல் கட்டி ஆடிட்டு இருக்கானா?
இங்க பாரு மாமா, நானே தூக்கம் இல்லாம மனசுல நிம்மதி இல்லாம தவிச்சிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு இந்த பண்ணல வேலை பாய்ச்சற மாதிரி இப்படி பேசிட்டு இருக்காத, இங்க இருந்து போயிடு.
போறேம்மா போறேன். அதைத்தானே முதல்ல விடச்ச பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
முகிலன், ஏன் இப்படி பண்ற? உன்னோட நினைப்ப மறக்கவும் முடியாம வெறுக்கவும் முடியாம இருதல கொல்லியா நான் எறும்பு மாதிரி செத்துட்டு இருக்கேன். நீ நடந்ததெல்லாம் சும்மா கனவு தானே, என்கிட்ட வரக்கூடாதா? என்கிட்ட பேசக்கூடாதா? ஐயோ, எனக்கு மூளையில இருந்து நரம்பு வரைக்கும் அப்படியே வெடிக்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல ஆண்டவா.
ம் விதவிதமான மெத்தைகள்ல மெது மெதுன்னு தூங்கினவன் இன்னைக்கு இந்த இடத்துல தூங்க வேண்டியிருக்கு. ஒரு பாவப்பட்ட பெண்ணோட பழிபாவத்தை ஏத்துக்கூடாதுன்னு நினைச்சவன் அம்ச துளிகா மஞ்சத்தையில எதிர்பார்க்க முடியுமா? Okay Ilango, enjoy the place. வில்லங்கத்துக்கு தயாரானவன் விவேக புத்தியோட வந்திருப்பான்னு எப்படா உங்க தலைவியோட புத்தி கெட்டாம போச்சு? இது என்ன தெரியுமா? குட்டி யமன். இதனோட வேகத்துக்கு முன்னாடி உங்களுடைய வேகம் தூசு. பட்டொளி வீசி பறக்கிற பல சாம்ராஜ்யங்கள் பட்ட சருகா கருகி சாம்பலான சரித்திரம். கண்ணுல இருந்த பெண்ணை கஞ்சிக்கு வழியில்லாத ஆக்க துடிக்கிற உங்க அரக்க தலைவியோட மரமண்டைக்கு எப்படா எத்தாம போச்சு?
இல்லைங்க சார், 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 சார் என்ன சார்?
வீணா, நீ நீங்க இங்க நேரத்துல
சார் ஏதோ சத்தம் கேட்டது சார், அதான் பயந்து போய் வந்தேன். என்னாச்சு சார்? என்னாச்சு சார் சத்தம்? எதுக்கு சார் சத்தம் வந்தது?
போச்சு,
என்ன போச்சு சார்?
கரண்ட் போயிருச்சு.
அப்ப அந்த சத்தம்?
அது டிவியில ஒரு ஒரு இங்கிலீஷ் படத்தோட சத்தம். ரெண்டு கருப்பு பூனைகள் புளிய எலிய நினைச்சு சண்டை செய்யற சூப்பர் காட்சி. நீங்க வந்ததும் கருப்பு பூனைகள் ஓடி போயிடுச்சு. சாரி, கரண்ட் போயிருச்சு, டிவி ஆஃப் ஆயிடுச்சு.
சார், நான் கூட இந்த வீட்டுல குடியிருக்கிறது பிடிக்காம என் தங்கச்சி தான் யாரோ அடையாளம் அனுப்பி வச்சு உங்களை ஏதாவது பண்ணிட்டாங்களோன்னு நினைச்சு நான் பயந்தே போயிட்டேன் சார். நல்ல வேலை. சரிங்க சார், நான் வரேன் சார். சார் இல்லைங்க சார், இப்ப நடந்த டிவியில நடந்த அதே சம்பவம் நிஜத்துல நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தயவு செஞ்சு ஜாக்கிரதையா இருங்க சார். நீங்க போய் தூங்குங்க, நான் போறேன்.
பளிச்சுன்னு எரியற இந்த விளக்கோட வெளிச்சம் கூட தெரியாம இருண்ட விழிகளோட வந்து உங்க உயிரை காப்பாத்திக்கின்னு சுகசகமா சொல்லிட்டு போகுது இங்க ஒரு தங்கம். அடுத்தவன் உயிரை பறிச்சாவது எடுத்த காரியத்தை முடிச்சே தீருவேன்னு நர்த்தனமானது அங்க ஒரு இத்து போன தகரம். விதி காட்டிய வழியில் போக துடிக்கும் மனிதர்களுக்கு அந்த விதியே ஒரு முறிவுரையை சொல்லும்.
இந்த பாலா போன குடி எப்படியாவது விட்டுட்டு ரோசி கல்யாணம் பண்ணிக்கிட்டு பார்த்தா அந்த கருமாத்திரத்தை விட முடியல. தூங்கி எதிர்த்தா சர சரசரன்னு சாக்கனா கடைக்கு தான் நினைப்பு போகுது. கையெல்லாம் விட விட அந்த கருமத்தை கொஞ்சம் ஊத்துனாத்தான் அப்படியே உள்ளூருக்குள்ள ஊசலாட்டம் போடுது. இந்த நிலையில ரோசாவை கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாம நாள் பூரா நாய் முடுக்கிற வேலையாத்தான் இருக்குமோ. அண்ணா அண்ணா ராமசாமி அண்ணா, அண்ணா அண்ணா கொஞ்சம் நில்லுங்கண்ணா, கடைக்கு தானே வரீங்க. அண்ணா ஒரு அரை கட்டிங் வாங்கி கொடுங்கண்ணா, நாளைக்கு உங்களுக்கு மூணு கடையில் வாங்கி தரேன். பாரதேசி திரும்பி கூட பார்க்காத வரேன். சரி வேற எவ்வளவு வருவான்னு பார்ப்போம். நாயுடு நாராயணா என்ன இந்த பக்கம் கொலைக்கு எடுக்கணுமா?
சத்தியமா உங்க அக்கமாவை பார்க்க வரல. நான் ஒரு படம் ஒன்று எடுக்கிறேன், அதுக்கு ஒரு முக்கியமான காட்சி எழுதணும். அதுக்கு தான் ஒரு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், இடம் கிடைக்க மாட்டேதுடா.
அடிச்சு புளியிற மாதிரி இடம் பாக்குறியா? அதுக்கு வலியா மரம் இருக்குது, நல்லா பாறை பெருசா தான் இருக்குது.
ஆமாடா,
அங்க ஓலைன்னு வச்சுக்க, நல்லா அடிச்சு புளிஞ்சு காய வச்சு பொழுதோட மூட்டை கட்டிட்டு போயிடலாம்.
உங்ககிட்ட போய் போய் சொன்ன மாதிரி யானை சூனியம். ஏன்டா நீ எவ்வளோ ஒரு கதை எழுத போற, நீ சாதாரணமா சொல்ற.
அட கோச்சுக்காதடா, நான் சும்மா தமாசுக்கு சொன்னேன். ஏன் நீ எழுதுன வசனத்தை கொஞ்சம் எடுத்துட்டு பாக்குறேன்.
அப்படி கேளு. எம்பட வருஷத்தை மட்டும் கேட்டீங்கன்னா இந்த வாழ்நாள் எனக்கும் மறக்க முடியாது. என்ன அப்படி ஒரு வசனம் கேக்குற கேக்குறியா?
கேக்குறேன் சொல்லு. அரை கட்டிங்ஸ் எவனாச்சும் வரதுன்னு என்ன கேட்டு தொலைகிற.
கேளு.
கேக்குற சொல்லு.
கோவில் குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடிய கொடியவர்கள் கூடாது ஆகிய கூடாது என்பதற்காக.
பூசாரியை தாக்கிறேன் அவன் பத்தன் என்பதற்காக அல்ல, பத்தி பகல் வேஷமாகி விடக்கூடாதே என்பதற்காக.
இது அப்புறம் இந்த வசனம் உனக்கு தெரியும்.
இது ஊருக்கே தெரியுமாடா, பராசக்தி படத்துல கலைஞர் எழுதி சிவாஜி பேசின வசனம்னு.
ஏ, இது சத்தியமா நான் எழுதுற வசனம். எப்படி கலை நிர்ணயம் போச்சு?
நீ எப்படி எழுதுனியா?
இப்ப ஆறு மாசத்துக்கு முன்னாடி எழுதுனேன்.
ஓ, ஆறு மாசத்துக்கு முன்னாடி எழுதுன வசனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே கலைஞர் ஆட்டி போட்டாருங்கிற.
ஆனா அப்படி இல்ல, ஆனா அப்படி இல்ல, இது அவருக்கு பெரிய கலைஞர் இல்ல, அதனாலதான் எனக்கு முன்னாடியே அவருக்கு தெரிஞ்சிருச்சு இந்த புரட்சி வசனம்.
ஓ, அப்படியா? இது வெங்காயம் வெளியே சொல்லிடாத, சீவு கொட்டையிலேயே முத்தி போடுவாங்க.
ஹலோ, ஆ டார்லிங், நீங்க இருக்க ஊருக்கே வந்துட்டேன்.
ஒளியா
என்னால உங்களை பார்க்காம இருக்க முடியல டார்லிங், அதான் நான் வந்துட்டேன்.
ஏய்
ஏடா மாடு மாதிரி வந்து நிக்கிறான்.
ம், ஒரு ரெண்டே நிமிஷம் வந்துடுறேன். Okay okay.
ஏ ரோசி, என்ன உள்ள கண்ட்ரோல் யார் வாங்கி கொடுத்தா? ஏடா டேய், நீயா வாங்கி கொடுத்தா?
ஏ, நான் ரெண்டு பிட்டு தானே வாங்கி விட்டு இந்த கருமாத்திரம் யார் வாங்கி கொடுத்தா தெரியலையாடா. இரு ஒரு நிமிஷம் நான் கேக்குறேன், ஒரு நிமிஷம் இரு. ஏய் ரோசு, ரோசி,
Shut up. நான் ஒன்றும் ரோசி இல்ல, என் பேரு லூசி. ஆளே மூஞ்சி பாரு. ஆ ஹலோ, இல்ல இல்ல, இங்க ரெண்டு மென்டல்ஸ் ஆ சும்மா தொண தொண தொணன்னு பேசுறாங்க. தோ இப்ப வந்துடுறேன், நான் உடனே வந்துருவேன். ஆ.
டேய் உண்மையாலுமே லூஸ் ஆகிட்டாடா.
டேய் நாம தாண்டா லூஸ் ஆயிட்டா போறோம். ஒக்காமா வரலாம், ஒக்காமாலேயே இருக்கிறவ பேர் லூசியாமா.
லூசியா? வேற ஒருத்தியா? என்னடா அது, இவ ஒருத்தி தானா? இன்னும் ஊருக்கு ஒண்ணு ஊராட்சிக்கு ஒண்ணு இருக்குதான்னு தெரியலையே.
நீ அவனும் கண்டியா எல்லா பக்கம் போய் அடிச்சிருப்பானாட்டு இருக்குது. நூற கிளம்பா.